வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கிய எங்கள் பயணம். நம்ம சிலபஸ் வைஸ் பார்த்துட்டு இருக்கிறதுல இது 15வது வீடியோ. 15வது வீடியோவாக இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிதல். இது நியூ புக்கில் அவ்வளோவா இல்லைனாலும் ஓல்டு புக்கில் இருக்குது. அதை தாண்டி கவர்மெண்ட் மெட்டீரியலையும் கலந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஒரு 110 இருக்குது, வாங்க பார்த்துடலாம். நம்ம நியூ சிலபஸ் வைஸ் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஐஸ்கிரீம் பனிக்கூழ், ஸ்விட்ச் பொத்தான், ஐஸ் வாட்டர் குளிர் நீர், கிரைண்டர் அரவை இயந்திரம், காஸ்ட்லி விலை உயர்ந்த, பேனா தூவல் எழுத்தாணி ரெண்டுமே வரும், ரிப்போர்ட் அறிக்கை, அட்லஸ் நிலப்படத் தொகுப்பு, அட்மிஷன் சேர்க்கை, இன்டர்வியூ நேர்காணல், ஏஜென்சி முகவாண்மை, ஆக்சிடென்ட் நேர்ச்சி, கிளாத் ஸ்டோர்ஸ் துணி அங்காடி, அட்டண்டன்ஸ் வருகை பதிவு, ஆட்டோமொபைல் தானியங்கி, ஆடியோ கேசட் ஒலிப்பேழை, பெஞ்சு விசிப்பலகை, பைண்டிங் கட்டமைப்பு, கேபிள் கம்பி வடம், சாக்பீஸ் சுண்ணக்கட்டி, செக் காசோலை, டைப்பிஸ்ட் தட்டச்சர், ஜெராக்ஸ் ஒளிப்படி, ஹேர் கட்டிங் சலூன் முடித்திருத்தம், ஹோட்டல் உணவகம், மெடிக்கல் ஷாப் மருந்தகம், பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம், பஸ் ஸ்டாப் பேருந்து நிறுத்தகம், கம்பெனி குழுமம், இண்டஸ்ட்ரி தொழிலகம், டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட் தட்டச்சு பயிலகம், இன்ஸ்டிடியூட் பயிலகம், ஸ்டேஷ்னரி ஷாப் எழுதுபொருள் அங்காடி, காபி பார் குழம்பியகம், டீ ஸ்டால் தேநீர் அங்காடி, பிரிண்டிங் பிரஸ் அச்சகம், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, ஹாஸ்டல் விடுதி, போஸ்ட் ஆபீஸ் அஞ்சல் நிலையம், போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம், பிளாட்ஃபார்ம் நடைமேடை, பீரோ இழுப்பறை, வீடியோ கேசட் ஒலிப்பேழை.
தாலுகா ஆபீஸ் வட்டாட்சியர் அலுவலகம். ரெக்கார்ட் ஆவணம். செக்ரட்டரி செயலர். மேனேஜர் மேலாளர். ஃபைல் கோப்பு. புரோனோட் ஒப்புச்சீட்டு. பால்கனி முகப்பு மாடம். பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. டிசைன் வடிவமைப்பு. சாம்பியன் வாகை சூடி. விசா நுழைவு இசைவு. டெலிகேட் பேராளர். ஸ்பெஷல் பஸ் தனிப்பேருந்து. ப்ரொபோசல் கருத்துரு. ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம். விசிட்டிங் கார்டு காண்புச்சீட்டு. ப்ரீவ் கேஸ் குறும்பெட்டி. லம்சம் திரட்சித் தொகை. இது லஞ்சம்னு சொல்லுவாங்க, புக்கில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க, அதனால் அப்படியே எடுத்துட்டேன். லஞ்சம்னு கேட்டாலும் திரட்சி தொகை தான். மெயின் ரோடு முதன்மை சாலை. புரோட்டோகால் மரபு தகவு. செக் காசோலை. நோட்புக் குறிப்பேடு. பிளாஸ்டிக் நெகிழி. ரசீது பற்றுச்சீட்டு. ஸ்காலர்ஷிப் படிப்பு உதவித்தொகை. கார் மகிழுந்து. பஸ் பேருந்து. டிராவல் பயணம். ஒர்க் ஷாப் பணிமனை. ஸ்மைல் சிரிப்பு. பியூட்டிஃபுல் அழகாக. எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையம். காண்டக்ட் சர்டிஃபிகேட் நன்னடத்தை சான்றிதழ். சென்ட்ரல் கவர்மெண்ட் நடுவண் அரசு. ஸ்டேட் கவர்மெண்ட் மாநில அரசு. பேக்கிங் சார்ஜ் கட்டுமானத் தொகை. கம்ப்யூட்டர் கோர்ஸ் கணிப்பொறி பிரிவு. ரிப்பேரர் பழுது பார்ப்பவர். குக் சமையல்காரர். பேக்கர் ரொட்டி சுடுபவர். பிரிசன் சிறைச்சாலை. டெலிஃபோன் தொலைபேசி. லாட்ஜ் விடுதி. லாண்டரி வெளுப்பகம். லாரி சரக்குந்து. ஸ்பீக்கர் பேசுபவர். கலெக்டர் சேகரிப்பவர். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மாவட்ட ஆட்சியர். கெமிஸ்ட்ரி வேதியியல். என்வரான்மெண்ட் சுற்றுச்சூழல். கிட்னி சிறுநீரகம். டிராவலர்ஸ் பங்களா பயணியர் மாளிகை. டீ பார்ட்டி தேநீர் விருந்து. மொபைல் ஃபோன் செல்லிடப்பேசி.
செல்போன் கையடக்கப் பேசி. ரெஜிஸ்டர் போஸ்ட் பதிவு அஞ்சல். பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் அறிவியல். டிகிரி பட்டம். அசெம்பிளி சட்டசபை. கலெக்டர் ஆபீஸ் ஆட்சியர் அலுவலகம். டிசிப்ளின் நெறிமுறை ஒழுங்கு. அப்ளிகேஷன் விண்ணப்பம். ஸ்டேடியம் விளையாட்டரங்கம். கம்ப்யூட்டர் கணினி. டாக்டர் மருத்துவர். எவர் சில்வர் நிலை வெள்ளி. லைசன்ஸ் உரிமம். கஸ்டமர் வாடிக்கையாளர். கன்சியூமர் நுகர்வோர். வெட்டினரி டிஸ்பென்சரி கால்நடை மருந்தகம். பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று. இன்கம் டேக்ஸ் ஆபீஸ் வருமான வரி அலுவலகம். பேக்ஸ் தொலை நகலி. போஸ்டல் ஆர்டர் அஞ்சல் ஆணை. ரூம் ரெண்ட் குடிக்கூலி. சர்ஜரி அறுவை சிகிச்சை. டீன் ஏஜ் இளம் வயது. வார்டன் விடுதி காப்பாளர். அவ்வளோதான் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.